நமக்கு சுகஸ்தானத்தை பார்க்குறார், நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது சுகஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். அப்போது இந்த இடத்துல விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கும்போது நமக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம். ஸோ அப்போது எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அன்பு துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சிருந்தார். ஏழாம் இடத்தில் சஞ்சாரம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா குரு பகவான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஆவார். அவர் ஏழில் சஞ்சாரிக்கும் பொழுது அவருக்கு யோகம், பாக்கியம், பலம் இருந்தது, நல்ல அருமையாக இருந்தது, எந்தவித குறையும் இல்லை. அதே போல் இந்த ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் இடத்தில் வரும் பொழுது அவருக்கு பலவீனத்தை தருவாரா, பயத்தை தருவாரா அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு விதமான பயம், அச்சம் இதெல்லாம் இருக்கும். அப்போது பொதுவாக துலாம் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பயம், பதட்டம் போகணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? இப்போ குரு பகவான் எனக்கு கெட்டு போயிட்டாருங்க, குரு பகவான் இல்லை, குரு பகவான் எனக்கு வந்து பாதிக்கிறாரு அப்போ அப்படின்னு சொல்லும் பொழுதே இது தவறான வார்த்தை. குரு பகவான் எனக்கு மறைஞ்சிட்டாருன்னே சொல்லக்கூடாது பொதுவாக. காரணம் என்ன அப்படின்னா, குரு எப்பொழுதுமே உடன் இருக்கிறார் என்ற எண்ணத்துடன் இருந்தீர்களானால் உங்களுடனே உங்களுடைய குரு ஜீவகுரு உங்களுடனே இருப்பார். அப்போது நீ உங்கள் மனதில் இதை விதைக்கவே கூடாது. அப்போ குரு எங்கே இருக்கிறார்? எட்டாம் இடத்திற்கு செல்கின்றார். அப்போது அந்த எட்டாம் இடத்திற்கு செல்லும் பொழுது நாம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது இப்போ குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாருங்க, அப்போ நாம் எப்படி இருக்கணும்னு கேட்குறது தான் ஜோதிடமே தவிர எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டார், இதுக்கு பிறகு நீ எந்த காரியமும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறது ஜோதிடம் இல்லை. நாம் எந்த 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 இடத்தில் இரு இப்போ குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கின்றார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னும் போது அந்த மரண பயம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை வரக்கூடியதாக இருக்கும். இப்போ மரண பயம் காரணம் என்னன்னா, எட்டாம் இடம் என்றது அதாவது ஆயுள் ஸ்தானமாகும். அந்த ஆயுள் ஸ்தானத்தில் வரும்பொழுது மரணம் பயத்தை கொடுக்கும். ஆறாம் அதிபதி ருணரண சத்ருஸ்தானாதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வரும்போது நமக்கு தேவையில்லாத ஒரு கற்பனைகளை, பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு வேண்டாம் சார், பயம் போகணும், நம்ம என்ன பண்ணணும்?
அப்போ அந்த பயம் போகணும் அப்படின்னா நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, காஞ்சி மகா பெரியவாவை நீங்கள் சரணாகதி தத்துவத்தில் பிடிக்கணும். உங்களுக்கு ஜீவசமாதி வழிபாடு காஞ்சி மகா பெரியவாவை பிடிக்கலாம், சேஷாத்ரி பகவானை பிடிக்கலாம். அதாவது எந்தெந்த ஜீவசமாதிகள் பாம்பன் சுவாமிகளை பிடிக்கலாம். அவர் அவர்களுக்கு விருப்பமான இடத்தில் சென்று நீங்கள் தாராளமாக சென்று அவர்களை பிடித்தீர்களானால் உங்களுக்கு மரண பயத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இப்போ நம்ம இதை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, நம்ம கைங்கரியம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த கைங்கரியம் கொடுக்கணும். கைங்கரியம் அதாவது இதை நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டோம், அவர் அவர் போகிற வழியே நம்ம போனோம்னா அவர் எவ்வாறு போனார்கள், அந்த அதாவது மனதை ஒருநிலைப்படுத்துதல், சுவாமியோடு ஐக்கிய நிலைப்படுத்துதல், எல்லாம் இறை பார்த்துக்கும், எல்லாம் இறை பார்த்துக்கும், எல்லாம் இறை பார்த்துக்கும். நம்ம நம்ம கடமையை செய்வோம் இறை வழிபாட்டின் மூலியமாக. கோவில் அதாவது இந்த நேரத்தில் நம்ம எப்படி இருக்கணும்னா கோவில் குளங்களுக்கு செல்லணும். இப்போ பொதுவாக நம்ம அப்போல்லாம் நம்ம சொல்லணும் இல்லையா, ராகு காலத்தில் துர்கை வழிபாடு பண்ணுங்க. ராகு காலத்தில் ஏன் வெளியே போகக்கூடாது, ஏன் மற்ற காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா, ராகு பகவான் அந்த கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நேரம் ராகு பகவான். அந்த ராகு பகவானுடைய நேரத்தில் ராகு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய நேரத்தில் செய்யும்போது அதை ஒரு சில நேரத்தில் தடை செய்ய, அந்த அந்த வளர்ச்சி இல்லாமல் பண்ணுறது. அந்த நேரத்தில் செய்யும்போது அந்த வளர்ச்சி இருக்காது. இல்லை ஒரு சில காரியங்கள் செய்யும்போது அது திருப்பி திருப்பி நடக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நமக்கு ஒரு கெட்டதே சில நேரத்தில் நடக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் இருக்கும் பொழுது நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த ராகு காலத்தில் செய்ய வேண்டாம். இப்போ முகூர்த்தங்கள்லாம் ஏன் ராகு காலத்தில் செய்யக்கூடாது அப்படின்னாங்கன்னா, மீண்டும் மீண்டும் அந்த முகூர்த்தத்தை திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். கல்யாணங்களை மீண்டும் மீண்டும் ஒரு மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இப்போது இதனால தான் இந்த ராகு காலத்தில் நல்ல காரியங்களை செய்ய வேண்டாம், கெட்ட காரியங்களை ராகு காலத்தில் செஞ்சால் மீண்டும் அது நடக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அற்புதமாக. அப்போ ராகு காலத்தில் நம்ம வீடு வாங்கலாமா அப்படின்னா அந்த வீட்டுக்காக நம்ம நிறைய அலைய வேண்டியது இருக்கும். நிறைய முறை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் அதுக்கு அதன் பின்னாடியே நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அங்கே இங்கேன்னு நம்ம சுற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அது நம்மளை படுத்தும். அப்போ இதுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம பலன் எடுக்கிறோம். அப்போ அந்த ராகு காலத்துக்கு எப்படி நம்ம என்ன பண்ணுறோம், ராகு கால நேரத்தில் எந்த வேலையும் செய்யாதீங்க, துர்கையம்மன் கோயிலுக்கு போங்க, அதாவது அம்மன் கோயிலுக்கு போங்க, ராகு வழிபாடு பண்ணுங்க இப்படி சொல்கிறோமோ அதுபோல் இந்த இடத்துல எட்டாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது ஜீவசமாதி வழிபாடு செய்யுங்க, பாக்கியம் பலம் வரக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துங்க. எந்த கற்பனைகளும் எந்த சிந்தனைகளும் தேவையில்லை. நமக்கு இது ஆகிடுமோ அது ஆகிடுமோ அது ஆகிடுமோ அந்த எண்ணங்கள்லாம் வேண்டாம். எல்லாத்தையுமே இறை பார்த்துக்கும். நீங்கள் இறை இறைக்கிட்ட ஒப்படைச்சணும், குரு கிட்ட ஒப்படைச்சணும். குரு பார்க்கக்கூடிய நன்மை. அப்போ குரு ஒரு முறை ஒரு இடத்துல பெரியவா சொல்கிறார், ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒரு தம்பதி காஞ்சி காஞ்சிபுரம் மகா பெரியவாரை பார்க்கறதுக்காக வர்றார். அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் சுவாமி, இன்னும் பண்ணலை, வயதாயிடுச்சு அப்படின்னா. அதுக்கு என்னடா நல்ல சேமமாக பண்ணு அப்படின்னு பெரியவா சொல்கிறார். பண்ணும்பொழுது இப்போ குரு பார்வை இல்லையே அப்படின்னு அவர் கேட்குறார். ஜாதகத்தில் குரு பார்வை இல்லைன்றாங்க சுவாமி, அப்போ நான் யார்றான்னு அவர் கேள்வி கேட்குறார். அப்படின்போது அவருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நான் பார்க்கும்பொழுது குரு பார்வை இல்லைன்றையே எப்படிரா அப்படின்றார். அப்போது நேரடியாக ஒரு ஜீவ, அதாவது ஜீவகாருண்ய குரு பகவான் நேரடியாக பார்க்கிறார். அப்போ குரு பார்வை இல்லைன்னு சொன்னால் எப்படி? அதனால தான் அவர் சொன்ன அந்த ஒரு அற்புதமான வார்த்தை, அதனுடைய தன்மையினால் தான் பெரியவா இன்னைக்கு சொல்ல வைக்கிறார். அதாவது அந்த இடத்துக்கு போனால் நமக்கு குரு பார்வை கிடைக்கும். எந்த ஒரு ஜீவ சமாதிக்கு போனாலும் நமக்கு குரு பார்வை கிடைக்கும். அப்போது அந்த குரு பார்வை அங்கே கிடைக்கும் போதே நமக்கு குரு மறையில் பாக்கியத்தில் இருக்கிறார். நம்ம கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை திறம்பட மேற்கொள்ளலாம், பாக்கியமாக இருக்கலாம், பயப்பட வேண்டியதில்லை. முதல்ல அதை விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்போது இந்த ஜீவசமாதி வழிபாடு நமக்கு யோகத்தை தரும். குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்குறார் அப்படின்னும் போது நம்மளுக்கு விரயஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது விரயங்கள் கூடக்கூடிய அதிகாரம் இருக்கும். இப்போ விரயம் கூடும். அப்போ விரயம் அதிகமாகும் போது நம்ம என்ன பண்ணணும்? அவர் வழியிலே விடணும். அப்பா நம்ம என்ன செஞ்சால் இந்த விரயம் கம்மியாகும், இல்லை அதை சுப விரயமாக மாற்றி கொடுங்க, அந்த மாதிரி அவர்கிட்டயே நாம் ஒப்படைக்கணும். இப்போ நம்ம நம்மளுடைய முடிவுக்கு போனோம்னா என்ன ஆகும்? நம்ம நம்ம தப்பு தப்பாக முடிவெடுப்போம். இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா அப்படின்றது. அப்போது அந்த முடிவு சிறப்பானதாக இருக்கணும்னா ஜீவசமாதி அவர்கிட்டயே, இறைவா பரம்பொருளே நீங்கள் என்ன முடிவு கொடுக்குறீங்களோ அந்த முடிவு தான் உகத்தமான முடிவு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அப்பொழுடைய நம்மளுடைய விரயம் சுப விரயமாக மாற்றி அமைக்கப்படும். நமக்கு சுகஸ்தானத்தை பார்க்குறார், நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது சுகஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். அப்போது இந்த இடத்துல விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கும்போது நமக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம். ஸோ அப்போது இந்த இதை இதை பண்ணும்போது இதையும் செய்யலான்ற போது அப்போ குரு பகவான்கிட்ட நம்ம ஒப்படைச்சோம்னா நாலாம் இடத்தை உயர்த்தி விரயத்தை கூட்டி நமக்கு சுப விரயத்தை மாற்றி கொடுக்கக்கூடிய அதிகாரம் ஒரு குருவுக்கு உண்டு அல்லவா? அப்போது நீங்கள் எந்த பயமும் இல்லாமல் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொண்டு, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் மகாபெரிவா காஞ்சி மகாபெரிவா சன்னதிக்கு நீங்கள் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே யோகமும் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். காஞ்சி மகாபெரிவா சன்னதிக்கு போகிறதும், திருவண்ணாமலை இருக்கிற அதாவது சத்குரு சேஷாத்ரி சுவாமிகள் சென்று நீங்கள் வழிபடு வருவதும், ரமண ரமணாசிரமம் சென்று வழிபடுவதும் யோகத்தை பாக்கியத்தை தரும். அதாவது ரொம்ப விசேஷம் சேஷாத்ரி சுவாமிகள்.
சேஷாத்திரி சுவாமிகளை பற்றி காஞ்சி மகா பெரியவர் சொன்ன எனக்கு குருடா அவரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு சேஷாத்திரி பகவானுக்கு உண்டு. ரொம்ப விசேஷத்தை தரும். ரமணாசிரத்துக்கு போகும்போது ரமணரும் வேறில்லை நானும் வேறில்லைன்ற நிரூபிக்கக்கூடிய ஒரு தன்மை நம்ம காஞ்சி மகாபெரிவாவுக்கு உண்டு. அப்போது இதெல்லாம் பாக்கியங்களை பெருக்கக்கூடிய அதிகாரம் ஜீவ சமாதிக்கு உண்டு. அதனால் நீங்கள் மகாபெரிவா சன்னதிக்கு போயிட்டு சுவாமி காஞ்சிபுரம் போய் காஞ்சி மடத்தில் போய் மகாபெரிவா சன்னதியை கும்பிட்டுட்டு வாங்க. இப்போ நீங்கள் என்ன உங்கள் கைங்கரியம் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது வேத பாடசாலைக்கு உங்களால் முடிஞ்சது காஞ்சிபுரத்துக்கு போகிறீங்க, வேத பாடசாலைக்கு அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் உங்களால் என்னென்ன இயலுமோ என்னென்ன கொடுக்க முடியுமோ, அதாவது என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா பருப்பு கொடுக்கலாம் பசங்களுக்கு, பசங்க படிக்கிற பசங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு அங்கே சாப்பிட்றதுக்காக பருப்பு பருப்பு கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், அதாவது நெய் கொடுக்கலாம். ரொம்ப விசேஷம். படிக்கிறவங்களுக்கு இல்லைப்பா என்னால் இந்த பொருள்லாம் என்னால் வாங்க முடியல, பணமாக கொடுத்துடலாம். தாராளமாக ம தாராளமாக மடத்தில் போய் நீங்கள் பணமாக கொடுத்துடலாம். படிக்கிற வேதத்துக்கு நம்ம படத்துக்கு வேத பாராயணத்துக்கு வேதம் படிக்கிற பசங்களுக்காக அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணணும். எதுக்காக நம்ம வேதம் படிக்கிறவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், ஏன் படிக்கிறதுக்குன்னா வேதம் தழைத்தால் நாடு தழைக்கும், அதுதான் விஷயம். இந்த பூமி இந்த பிரபஞ்சம் எதில் இயங்குதுன்னா இந்த வேத மந்திரம் வேத ஒளியால் தான் இயங்கின்னு இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமி சுற்றுற சவுண்டு நம்ம சயின்ஸு சொல்லுது. இந்த சயின்ஸுன்னு சயின்ஸ் எப்படி சொல்லுதுன்னா அந்த பூமியோட சுத்தல் அது ஒரு விதமான ஒரு ஒளியை எழுப்பும். அந்த ஒளி என்ன ஒளி அப்படின்னா ஆம்ன்ற ஒரு சப்தம், ஓம்ன்ற ஒரு சப்தம். அந்த சப்தத்துடைய ஒளி அமைப்பு தான் நம்ம வேதம். அந்த வேதம் தழைத்தால் நாம் நாடு தழைக்கும், நாம் தழைப்போம், எல்லாம் தழைக்கக்கூடிய அதிகாரம் வரும். அதனால் நேயர்களே, ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு அற்புத அறிவியல் உண்டு. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய கைங்கரியங்கள் உங்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெருக்கக்கூடிய அற்புத ஆற்றலை உருவாக்கும்.